என் பேர் அக்ரம். எனக்கு இப்போ பத்தொம்பது வயசு ஆகுது. எனக்கு வந்து ஒரு நாற்பத்தாறு மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா பேச தெரியும் மற்றும் நானூறு மொழிகள் வந்து எழுத, வாசிக்க மற்றும் தட்டச்சு செய்ய வந்து தெரியும். என்னோட திறமைக்காக வந்து ஜெர்மனி அண்ட் ஆஸ்திரியா நாட்டில் வந்து படிக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. Completely free education. So high school வந்து பார்த்தீங்கன்னா அங்கே படிச்சுட்டு இப்போ வந்து நான் நம்ம இந்தியாவில் வந்து என்னோட மொழிகள் நிலையத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மொழிகள் வந்து நம்ம தமிழ் மக்கள் சொல்லிக் கொடுத்து வரேன். நம்ம தமிழ் மக்கள் மட்டும் இல்லாமல் பிற நாட்டு மக்களும் இப்போ ரீசெண்டாக வந்து நான் கம்போடியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா, மியான்மர் இந்த கண்ட்ரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா போய் அந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு வந்து டீச் பண்ணிட்டு வரேன். அண்ட் இப்போ வந்து நான் வந்து கரண்ட்டாக யூகேல வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டியில் வந்து செகண்ட் இயர் படிக்கிறேன். என்னோட மேஜர் வந்து லிங்குவிஸ்டிக்ஸ்.
நிறையா ஒரு ஒரு சப்ஜெக்டில் வந்து நிபுணத்துவம் இருந்தால் அதை ப்ராடிஜின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ப்ராடிஜிஸை வந்து என்கரேஜ் பண்ணுங்கிறது எங்களோட ஒரு நோக்கம். இப்போ மாதம் ஒரு ப்ராடிஜி பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே திருக்குறள் உமையாள்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. நாலு வயசுலேயே அத்தனை திருக்குறளும் பேசுவாங்க. தலைகீழாக பின்னாடி இருந்து முன்னாடி நூ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் அருமையாக செல்லு சொல்லுவாங்க, அர்த்தத்தோடு சொல்லுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அது மாதிரி இவர் வந்து லாங்குவேஜஸ் நாற்பத்தாறு லாங்குவேஜ் இப்போ ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறாரு. இது மாதிரி இன்னும் நிறைய ப்ராடிஜிஸ்லாம் இருக்காங்க, சிறு வயசுலேயே கற்றுக்கிறவங்க. அவங்களெல்லாம் வந்து படிப்படியாக நாங்கள் கொடுத்து அறிமுகப்படுத்தி ஒரு ரோல் மாடலாக, அம்பாசிடர் ஆஃப் குட்வில், நல்ல விஷயங்களுக்கு அவங்கள முன்மாதிரியாக இங்கே நிறுத்தணும் திருச்சியிலன்னு ஒரு ஆர்வம். அதுக்கு தான் இந்த முன்னெடுத்திருக்கோம். அந்த நன்றி சார்.